JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ அற்புதமான காட்டேஜை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பது சென்ட் வந்துள்ளது. அதில் வந்து எட்டு ரூம் இருக்குது, அட்டாச் டாய்லெட் உள்ளது, கார் பார்க்கிங் உள்ளது. வத்தலகுண்டு டு கொடைக்கானல் செல்லும் மெயின் ரோட்டில் உள்ளது. ஃப்ரண்டேஜ் எழுபது அடி வரை உள்ளது. நல்ல வியூவோட உள்ளது. காட்டேஜ் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. காட்டேஜில் காட்டேஜில் இருந்து கரெக்டாக கொடைக்கானல் வெறும் அஞ்சே அஞ்சு கிலோமீட்டர் தான். நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் முப்பது சென்ட் அந்த காட்டேஜ் அந்த இடம் கிளியர் டாக்குமெண்ட்டாக உள்ளது. மொத்தம் மொத்தம் ரெண்டு கோடியே அஞ்சு லட்ச ரூபாய் மட்டுமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.